சரியா சரியா? இப்ப இதுல பாலம் போடணும் அதுல அது முறைப்படி போடணும். ரிட்டர்னிங்கால் உடைச்சது, ரிட்டர்னிங்கால் உடைச்சது சரியா பிள்ளையா? உடைக்கலாமா? அப்படி உடைக்கிறத சொல்லி இருக்கா இதுல?
இன்றைக்கு இரவு மழை வந்தா என்ன பொறுப்பு? மழை வந்தா என்ன பொறுப்பு?
இப்ப ரிட்டர்னிங்கால் உடைச்சது அரச சொத்துல கை வச்ச வைக்கலாமா?
இதுல ஒரு அந்த கட்டை விட்டு அந்த கட்டை விட்டு கட்டு கட்டி போட்டு தான் கட்டு உடைக்கணும். மழை வந்தா யார் பொறுப்பு?
இப்ப அரச அரச சொத்துல கை வச்சு உடைக்கலாமா? உடைக்கலாதானே?
அதான் மழை வந்தா யார் பொறுப்பு?
அரச ஒரு சொத்தா இது?
இன்றைக்கு மழை வந்தா யார் பொறுப்பு?
அரசு அரச சொத்து தான் ஒன்று தான் ஒரு முக்கியமான ஒரு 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 ப்ராப்பர்ட்டி. அது அது மக்களின் ப்ராப்பர்ட்டி. அப்ப அத
அந்த அந்த இடத்தை விட்டு உள்ளால கட்டு கட்டி போட்டு உங்களோட அனுமதியோட கட்டு உடைக்கலாம்.
மக்கள் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியில
கட்டு தவிர மழை வந்தா இன்றைக்கு மழை வந்தா யார் பொறுப்பு?
யாரு பிரதம இன்ஜினியர் எங்களோட இருக்கிறார்?
ஹலோ,
ஆ
அவர் என்ன தனிப்பட்ட முறையில வந்து செஞ்சத எங்களோட கம்யூனிட்டி சென்டரோட எல்லாம் காய்ச்சிருக்கோம்.
பிரதம இன்ஜினியர் இங்க வந்தாரா?
அனுமதி வழங்கும் பிறகு சமூக மட்டத்தில் ஒரு கேள்வியும் இல்லை. இது உங்களுக்கு விளைவுறோன்னு கேட்கல.
கேள்வியா கேட்டால செய்யணும்.
சமூக மட்டத்தில் எவருக்குமே கேட்கல.
இல்ல, மற்றது எனக்கு மக்கள் சொல்லி நான் ஆணையாளர்கிட்ட ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன்.
அனுமதி வழங்கும் மட்டும்.
நாங்கள் இருபத்தஞ்சு முப்பது வருஷம் பாதிக்கப்பட்டோம்.
என்ஜினியர் சொன்னேன்.
நாங்கள் லெட்டர் எழுதி போட்டு நாளை கொண்டு வந்து உங்களுக்கு
ஓ, முழு பேரை தாங்க.
சரி. நீங்க உங்களுக்கு இந்த தண்ணி இந்த சைட்டால போடும். இதால எங்களுக்கு என்னென்ன
டியூட்டி டியூட்டி எங்களை டியூட்டி டியூட்டி நான் பார்க்காம என்ன
ஓ
இப்படி விடுவேன் என்று சொல்லி காட்டி தான் படத்துல பெர்மிஷன் எடுத்துக்கலாம். பெர்மிஷன் கேட்க மற்றது கூட ரிட்டர்னிங் உள்ள கை வைக்க மாட்டோம் வந்து புலத்துக்கு தான் காட்டியிருக்கார்.
ஆ ரிட்டர்னிங்
இதா படத்தை காட்டியிருக்கார் வழியா.
படத்தை ரிட்டர்னிங் உடைக்க ரிட்டர்னிங் உடைக்க சொல்லி இல்லாத ஐயா.
படத்தை சரியா சரி ஆற கேட்டு சொன்னது சொல்லி வேலை நடக்கலன்னு சொல்லல.
ரிட்டர்னிங் ஆற்ற ரிட்டர்னிங் ரிட்டர்னிங் ஆற்ற எங்க ரிட்டர்னிங் நாங்கள் உடைக்க சொல்லி சொல்லுவோமா?
வேலை அதுலயே மொழி இருக்குது. பிறகு ஒரு நாள் நிக்கணும். இது மாதிரி நான் சொன்ன காட்டிருக்கேன்.
ரிட்டர்னிங் கை வைக்கல யாரும்.
இந்த அது ஒன்று ரெண்டு இல்லை, மூன்று நாலு அஞ்சு அஞ்சு இடத்துல விடுறேன்னு சொல்லி சொல்லி நாங்க குறைஞ்சது ரெண்டு மூன்று இருக்கணும் அப்படின்னா அவரே அஞ்சு இடத்துல விடுவேன் தான் படம் எடுத்து பொம்சம் எடுத்துருக்கு.
அஞ்சு. ஓ சாட்டர்டே ஓ அஞ்சு இடத்துல விட்டு இருக்கு. ரெண்டு மூணு இது நாங்க இதுல இது பாதை ஒன்று போடணும்ன்றதுல மாற்று கருத்து இல்ல. அதுல அது அதுல அதை நாங்க வேணாம்னு சொல்ல இல்ல.
இது போடுற இல்லை, இது இடவழி இவ்வளவு இடத்துல
ஆனாலும் முறைப்படி பாதிப்பு ஏற்படாத வகையில செய்யும்.
ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு இறங்கி பாலம் கிளீன் பண்ணணும். அதுக்கு விடுற இடவழி எல்லாம் இதை காட்டி இருக்கு. இது மூடு இல்லை.
பயிருக்கு எந்த வளமா இது? பயிருக்கு இருந்த வளத்தை நீங்க பயிருக்கு
அதுக்கும் என்ன இந்த இடம் பழைய இடம்.
வாங்க
பயிருக்கு இருந்த வளத்தை போடுங்க.
அங்காலதான் போடுவேன் வழியே இதுக்குள்ள இடைக்க விடவும் மாட்டேன்னு
ஜோனா ஜெனி ஏறு ஜெனி ஜெனி
மேனோல் மாதிரி விட்டீங்கன்னு சொன்னால் இடையில அடக்குங்கன்னு சொன்னா என்ன செய்வது?
கடுமை.
மழை நீர்.